சொல்லி நீங்கள் உங்களை மாற்றிக் கொள்வதுதான் இந்த சகோதரருக்கு கொடுக்கிற சரியான பதிலா இருக்கும். நான் வாயினால் சொல்ற பதிலை விட உங்கள் நடவடிக்கையால் நீங்கள் பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்லணும்? எங்கள்கிட்ட இனிமே கிடையாது, நாங்கள் ஒழிச்சிட்டோம் என்று உங்களுடைய நடவடிக்கையை மாற்றி அந்த பதிலை அவருக்கு சொன்னால்தான் அது சரியான பதிலாக இருக்கும். நீங்க மிக அடுத்த தடவை இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது அவர் கேட்கணும். என்ன கேட்கணும்? ரொம்ப சந்தோஷம், என்னால் இந்த கடையில் ஒரு மாற்றத்தை காண்கிறேன், உள்ள Islam த்தை உங்க ஊர் மக்கள் கடைபிடிச்சிட்டாங்கன்னு அவர் சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் மாறணும் என்று உங்களுடைய கோரிக்கை வச்சுக்கிறேன் முஸ்லிம்கள்.
ஆனால் இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் இங்குள்ள முஸ்லிம் பெண்கள் தாலி அணிகிறார்கள். தாங்கள் பின்பற்றும் Thowheedh ஜமாத் மனைவிமார்கள் கூட தாலி அணிகிறார்கள். இங்க ஏன் தாலி அணியக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்.
அதாவது சகோதரிக்கு தெரிந்திருக்கிற தாலி அணிந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உங்கள் இயக்கத்தை சேர்ந்த சகோதரர்களுடைய மனைவிமார்கள் கூட தாலி அணிந்து இங்கே வந்திருக்கிறார்கள், அதையும் நாங்கள் பார்க்கிறோம். அது ஏன் என்று இந்த சகோதரர் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. தாலி கூடாதுன்னா ஏன் கூடாதுங்கிறீங்க, இதுதான் கேள்விங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு தாலி கூடாது என்று Islam சொல்லுகிறது காரணம் என்னன்னு கேட்டா, எந்த ஒரு விஷயத்தையும் மூட நம்பிக்கை கலந்து இருந்தால் அதை நீங்க நம்பாதீங்க அப்படின்னு Islam எங்களுக்கு ஒரு பேசிக்கா சொல்லுது. ஒரு பொருள் இருக்குன்னு அந்த பொருளை வந்து அந்த பொருளாக மட்டும்தான் நீங்க பார்க்கணும். ஒரு பேரிச்சம்பழம் இருக்குது, அது பேரிச்சம்பழம் தான். ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கிறது, அது ஒரு எலுமிச்சம்பழம் தான். ஒரு பூசணிக்காய் இருக்கிறது, அது பூசணிக்காய் தான். இப்படி நம்பாம என்னமோ ஒரு மந்திரம் ஓதி, இது சாதாரண பூசணிக்காய் இல்ல, இது சாதாரண எலுமிச்சங்காய் இல்ல, இது சாதாரண பேரிச்சம்பழம் இல்ல, இது பயங்கரமான பவர் இருக்குன்னு ஒரு சொன்னாங்க வைங்க, தூக்கி மூஞ்சில வீசுன்னு Islam சொல்லுது. Islam என்ன சொல்லுது? இந்த இருக்கு பேரிச்சம்பழம் தான் வாங்கிக்க, இது ஆர்டினரி பேரிச்சம்பழம் இல்ல, இது ரொம்ப அசாதாரணமான ஒரு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லி ஒரு பூஜை செஞ்சு ஓதி பார்த்து மந்திரிச்சு பார்த்து அதை பண்ணி இதை பண்ணி ஒரு மத குருமார் எனக்கு செஞ்சு இதை கொண்டாந்து கொடுத்தாருன்னு சொன்னா இதை சாப்பிடுறது ஹராம். Islam சொல்லுகிறது இது சாப்பிடக்கூடாது. வெறும் பேரிச்சம்பழம் யார் கொடுத்தாலும் சாப்பிடு, வெறும் எலுமிச்சம்பழம் எதை கொடுத்தாலும் சாப்பிடு, அதுல இல்லாத ஒண்ணு இருக்கிறதா சொன்னால் நீ எடுத்துக்கிறா, சாப்பிடாத. அந்த பொருளை நீ நிராகரிச்சது பொய் சொல்றான், ஏமாத்துறான்னு சொல்லு. இதுல நீங்க சிந்திச்சு பார்த்தாலும் நமக்கு ஒத்துக்கிறது கரெக்டா இருக்கிறது. பேரிச்சம்பழத்தை, இந்த மந்திரிக்கப்பட்ட பேரிச்சம்பழத்தையும் மந்திரிக்கப்படாத பேரிச்சம்பழத்தை, அல்லது மந்திரிக்கப்பட்ட எலுமிச்சம்பழத்தை மந்திரிக்கப்படாத எலுமிச்சம்பழத்தை ரெண்டையும் கொண்டு போய் லேபில் டெஸ்ட் கொடுத்தா ஒரே ரிப்போர்ட் தானே வரேன். மந்திரிக்கப்பட்ட என்னமோ எக்ஸ்ட்ரா பவர் இருந்தா ரிப்போர்ட் தருவானா? விஞ்ஞானபூர்வம் அதை நிரூபிக்க இயலுமா? அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுப்போம், சாதா பேரிச்சம்பழத்தை எடுத்து ஒரு டம்ளர்ல ஜூஸ் போடலாம். இந்த ஸ்பெஷல் மந்திர எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு பானைக்கு ஜூஸ் போட முடியுமா? அப்படியா செஞ்சு காட்டுங்க. எக்ஸ்ட்ரா பவர் இருந்தா என்ன செய்வேன்? எலுமிச்சம்பழம் சர்பத் போடுறது இல்லைங்க, இது சாதாரண பேரிச்சம்பழம் ஒரு கிளாஸுக்கு போதும், சரி குடிச்சிடுறோம். இது சாதாரணது இல்லையே, மாந்திரிகமான பேரிச்சம்பழம்ல அப்படின்னு சொல்லி ஒரு 200 லிட்டர் குடத்தை எடுத்து அதுல புளிஞ்சு ஊத்துனா ஒரு புளிப்பாசி இருக்குமா? அப்ப என்ன ஒண்ணுமே வழங்குறா இல்லையா? லேபிள் டெஸ்ட் பண்ணாலும் நிக்க மாட்டேங்குது.
கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச சோதனை செஞ்சு பார்த்தாலும் அது பொய்ன்னு விளங்குது. ஒரு பேரிச்சம்பழத்தை தின்றா பசி அடங்குமா? அடங்காது. எக்ஸ்ட்ரா பவர் உள்ள பேரிச்சம்பழத்தை தின்றா பசி அடங்கும்ல? இந்த தின்னுங்க, 10 நாளைக்கு பசிக்காம இருக்கணும். அப்படி என்ன இருக்க முடியுமா? பொய், அது ஒண்ணுமே இல்லை. இல்லாத ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க சர்க்கரை காத்தியா உள்ள சர்க்கரைன்னு கொடுப்பான். எங்க மார்க்கத்துல கிடையாது. எங்கெல்லாம் ஏமாத்திரம் இருக்கிறான். இந்த காத்தியா உள்ள சர்க்கரைமா இப்படி ஒரு நாக்கில் தடவோட கொடுப்பாங்க. அதை ரெண்டு பேரும் வாங்குவான். அது ஒண்ணுமே இருக்குன்னு நினைச்சிட்டு அந்த சர்க்கரை என்ன இருக்கு? அந்த சர்க்கரை தான் இருக்கும். அந்த சர்க்கரை எவ்வளவோ அதுல உள்ள பவர் தான் இருக்கு. அதுக்கு மேல இருக்குமா? அந்த மாதிரிதான் ஒரு நகை போடுறது மார்க்கத்தில் அனுமதி. செயினா போட்டுக்க, வளையலா போட்டுக்க, கருகமணியா போட்டுக்க, பாசில வேணாலும் போட்டுக்க, பவளத்துல வேணாலும் போட்டுக்க. எப்படி போடணும்? அது பாசி தான் நினைச்சு போடு, அது பவளம் தான் நினைச்சு போடு, அது ஒரு தங்கம் தான் நினைச்சு போடு, அது ஒரு மஞ்சள் கயிறு தான் நினைச்சு போடு. அதுல இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நினைச்சா Peace. Islam சொல்லு. தாலிங்கிறது என்ன? அது ஒரு கயிறு. ஒரு ஆம்பளை கழுத்துல கட்டலாம், பொம்பளை கழுத்துல கட்டலாம். அது கடையில போய் வாங்கிட்டு வந்தான், 25 பைசா கொடுத்து வாங்கியிருப்போம், ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருப்பான். இந்த கயிறு தான் அந்த கடையில இருக்குது. இது என்னமா, இதுலதான் என்னமோ இருக்குங்கிற மாதிரி, புருஷனுடைய உசுரை இதுக்குள்ள அடங்கி இருக்கிற மாதிரி. தாலி அருந்துருச்சுன்னு கூட சொல்லக்கூடாதான். அருந்து போச்சுன்னு வைங்க, இத்து போய் தாலி பெருகிருச்சான். என் 10 தாலியா போச்சா? அது எப்படி பெருகு? தாலி அருந்து போச்சுன்னு சொல்ல மாட்டா. எப்படி சொல்லணுமா? தாலி பெருகிருச்சு. எங்க ஆளுக்கு கர்சமணி பெருகிருச்சு. அது கர்சமணி, கர்சமணி பெருகிருச்சும்பாங்க. என்ன பெருகிறது? பெருகுது இதுதான் போகும், அந்துதான் போகும், பெருகுமா? அப்ப அதுல இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நினைக்கிறது. புருஷன் தாலி இருந்து கண்ணில் சொட்டு முத்தம் வந்துக்கிறது, அது ஒரு நகை தானே, அது நூல் தானே. அதுல இல்லாத ஒண்ணு சரி காலையில எந்திரிச்சோடனே அது கண்ணில் வச்சுக்கிறது, தாலி பாக்கியங்கிறது. இதை புருஷன் புருஷன் அறுக்கிறது, அந்த பொம்பளையை கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் வந்து இல்லாத ஒண்ணு. இல்லாத ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறாங்க. கல்யாணம் பண்றியா, உன் பொண்டாட்டிக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம்னா பொண்டாட்டி ஆகி போகுது, அந்த டைட்டில் தான் இருக்கிறாள. அப்ப பொம்பளைக்கு மட்டும் தாலி அடையாளம்னா ஆம்பளைக்கு எங்க அடையாளம்? ஆம்பளைக்கு வேணும்ல, கல்யாணம் பண்ணதுக்கு அடையாளம் வேணும்ல. நீ அடையாளமாக ஒரு அடையாளமாக பயன்படுத்தப்படுது. அவ்வளவு பெண்களை கொடுமைப்படுத்துவதற்கு அது என்ன செய்யறாங்க? சென்டிமெண்டா அதை சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால Islam எங்களுக்கு என்ன சொல்லுது? இது கிடையாது, தாலி கரசமணி எல்லாம் எதுவுமே கிடையாது. கணவன் மனைவி என்பது ரெண்டு பேரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அக்ரிமெண்ட். உனக்கு எனக்கு ஒரு ஒப்பந்தம். எனக்கு செய்யற கடமை நீ செய்யணும், உனக்கு செய்யற கடமை நான் செய்யணும். என் மூலம் உனக்கு சுகம் கிடைக்கணும், உன் மூலம் எனக்கு சுகம் கிடைக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வோம்? அந்த குடும்பத்தை ஒன்னா நிர்வகிப்போம்னு சொல்லி ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்ல தான் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ஓடுதே தவிர இந்த நூல்ல ஓட கிடையாது. அது நூல்லையோ செயின்லையோ எதுலயோ ஒண்ணுல. அதனால Islam வந்து எங்களுக்கு இது கூடாதுன்னு சொல்லுது. ஆனாலும் முஸ்லீம்கள்ல பல பேர் வந்து விளங்காம மற்ற சமுதாய மக்கள் செய்யறதை பார்த்து இவங்க என்ன செய்யறாங்க? இந்த மாதிரி தாலின்னு இல்லாம சின்னதா சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. கர்சமணி அது பேர் என்னது? எங்க ஊர்ல கடுகு கடுகா மணி இருக்கும், சின்ன சின்னதா கடுகு மாதிரி மணியா இருக்கும். அதை பொறுத்து கடுகு மணிம்பாங்க, கர்சமணிம்பாங்க. இது வந்து தாலி மாதிரி. ஏற்கனவே தாலியில என்ன நம்பிக்கை இருக்கிறதோ அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கிறது. உங்க சமுதாயத்துல வந்து புருஷனே பொண்டாட்டிக்கு என்ன செய்வாங்க? தாலி கட்டுவாங்க. இன்னும் கொஞ்சம் சேஞ்ச என்ன செய்வாங்க? புருஷன் வீட்டுல உள்ள ஏதாவது பொம்பளை விட்டு தாலி கட்ட சொல்லுவாங்க. புருஷன் கட்டாம புருஷன் வீட்டுல உள்ள பொம்பளை அனுப்பி கட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து Islam த்துல இல்லாம முஸ்லிம்களுக்கு நுழைஞ்ச ஒரு மூட நம்பிக்கை. இதெல்லாம் ஒழிச்சு கட்டணும். இதுல ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு கயிறுனா அது கயிறு தான், அது ஒரு செயின்னா செயின் தான், சாதாரண பொருள் என்று நினைத்து நீங்கள் அணிந்து கொண்டீர்களே ஆனால் அது Islam குறுக்க நிற்காது. இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்லிக் கொடுத்தால் அது பொய்யாக இருந்தால் பொய்யை நிராகரிக்கணும், மூட நம்பிக்கை நிராகரிக்கணும் என்பதற்காக வேண்டி Islam அதை மறுக்கிறது. தாலி முஸ்லிம்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, அணிஞ்சா அவங்க குற்றவாளிகள் ஆவாங்க. கர்சமணிங்கிற பேர்ல போட்டாலும், அதாவது Quran ல உள்ளபடி அந்த போதனைப்படி வாழ்ந்தா தான் ஒரு மனிதன் வந்து சொர்க்கத்திற்கு செல்ல முடியும்னு நாங்க நினைக்கிறோம், அவரு நினைக்கிறாரு. ஆனா அது மாதிரி அதை நம்பக்கூடிய மக்கள் வந்து குறைஞ்சிருக்கிறாங்களா கூடியிருக்கிறாங்களா? அந்த Quran படி உள்ளபடியே வாழக்கூடிய மக்கள் வந்து இன்றைய காலத்துல வந்து அதிகரித்திருக்கிறார்களா குறைந்திருக்கிறார்களா? குறைந்திருந்தால் அவர்கள் அதிகரிக்க செய்வதற்கு என்ன வழி அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த Quran படி வாழக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகரித்துக் கொண்டே வருகிறார்கள் என்கிற மாதிரியும் உலக வரலாற்றுல கிடையாது. குறைந்து கொண்டே வருகிறார்கள் என்கிற மாதிரியும் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் சரியான பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் அந்த காலத்துல ஒரு ஏத்தமா இருக்கும். அதை மறக்கக்கூடிய காலமா வந்தா அப்படியே இறங்கும், அப்படி ஏறும், அப்படி இறங்குமே தவிர நபிகள் நாயகம் காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் ஒரே சீரா வளர்ந்துகிட்டே வருதுன்னு சொல்ற மாதிரியும் இருக்க இல்ல. அவங்க காலத்துல இருந்தவங்க குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்க கிடையாது. இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 25, 30, 40 ஆண்டுகளுக்கு முன்னால் முஸ்லிம்கள் வாழ்ந்ததை விட மேல்நிலையில் இருக்கிறார்கள், வளர்ச்சி நிலையில் இருக்கிறோம். இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த காலத்துல வந்து எங்க அப்பன் பாட்டன் காலத்துல எந்த அளவுக்கு Islam த்தை கடைபிடித்தார்களோ அதை விட நல்லா கடைபிடிக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த வயசானவங்களுக்கு எல்லாம் கேட்டு பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் பள்ளி வாசலுக்கு தொழுவதற்கு யார் வருவான்னு கேட்டா அபு 80, 75, 90, நாளைக்கு நாளை கட்சியா மண்டையை போடுவார்ல, அவர் தான் பள்ளி வாசலுக்கு வருவார். இளைய சமுதாயம் வந்து நடுத்தர வர்க்கத்துக்காக என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம நாளைக்கு சாக போறோம், நம்ம எதுக்கு பள்ளிவாசலுக்கு போகணும் அப்படின்னா மக்கள் நடந்து கொண்டு இருந்தார்கள். இன்றைக்கு பள்ளிவாசலை பாருங்க, இளைஞர்களால் நிறைஞ்சு வழிகிறது. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இளைஞர்களால் நிறைஞ்சு வழிகிறது. அப்ப இது வளர்ச்சியா வீழ்ச்சியா? Quran படி நடக்கக்கூடியவர்கள் அதிகரித்திருக்கிற காட்சியை நீங்க சரி கண்ணு முன்னாடி இந்த பள்ளிவாசலுக்கு போனா நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து எங்க அப்பம்பாட்டன் காலத்துல எல்லாம் அநியாயத்துக்கு பள்ளிவாசல்ல வச்சு வரதட்சணை வாங்குவாங்க. வாங்காட்டி அவனை பாவியாக பார்ப்பாங்க.
எப்படி நாங்கெல்லாம் வாங்கும் போது நீ மட்டும் எப்படி வாங்கலன்னு கேட்பாங்க. ஊரை விட்டு நீக்கி வச்சிருவாங்க. டவுரி வாங்கலன்னு சொன்னா அந்த பெண் வீட்டார்ட்ட வரதட்சணை வாங்கலைன்னா அவன் குற்றவாளி. அப்படி பார்க்கப்பட்டார்கள். இன்றைக்கு வரதட்சணை வாங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் வந்து என்ன இருக்காங்க, பெருகி இருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அதே மாதிரி நாணயம், நேர்மை, கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சுத்தம், வாய்மை, இதுவெல்லாம் எங்க அப்பன் பாட்டன் காலத்தில் இருந்ததை விட இப்ப கொஞ்சம் அதிகமாக சிறப்பாக இருக்கிறது தான் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி Islam த்தின் பெயரால நிறைய பண்டிகைகள் கொண்டாட்டங்கள்லாம் செஞ்சாங்க. எப்படி செய்வாங்க? எந்த தகப்பனார் பாட்டனார் காலத்துல எல்லாம் பெருநாள் சொன்னா தண்ணி அடிக்கணும். நோன்பு பெருநாள் வந்தா என்ன செய்யணும்? தண்ணி அடிக்கணும். ஹஜ்ஜு பெருநாள் வந்தா தண்ணி அடிச்சா தான் பெருநாள். அப்படித்தான் எங்க அப்பன் பாட்டன் காலத்துல உள்ளவங்க எல்லாம் பெருநாளை கொண்டாடினார்கள். பெருநாள்னா ஆட்டம் வரணும், சினிமா கொட்டகை போய் கியூல நிக்கணும், பல மாதிரி சோப் பண்ணணும், நண்பர்களோட சேர்ந்துட்டு என்ன செய்யணும்?